Hi students, good evening. எல்லாருக்கும் மிகப்பெரிய மாலை வணக்கம். ஏவி கிளியராக இருக்கா? ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? Good evening, good evening, good evening. மாலை வணக்கம், good evening. So A V கிளியராக இருக்கா? ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? குட் ஈவினிங், கிளியரா? Super super. சரி, நேற்று நம்ம என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, கிளாஸாக போனால் பெட்டர் சார், ஏன்னா நான் வந்து டைம் இருக்குது, ஏறக்குறைய ஒரு ஒரு நூறு நாளைக்கு மேலே இருக்குது. ஸோ நம்ம ஒரு கிளாஸாக போனோம் அப்படின்னா நமக்கு ரிவிஷனுக்கும் டைம் இருக்கும். ஸோ எல்லாமே பார்ப்போம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம். ஸோ அதுக்கான ஷெட்யூல் தான் அதுக்கான ஷெட்யூல் தான் இன்றைக்கி நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். என்னென்னா, நம்ம எப்படி கிளாஸஸ் கொண்டு போக போகிறோம் ஜிஎஸ். சரியா? நீங்கள் தமிழ் மேக்ஸ் அப்படிங்கிறது பெருசாக ஸ்கூல் புக்கு, இது ரெண்டை மட்டும் நீங்கள் கவர் பண்ணி தமிழ் வந்து ஸ்கூல் புக்கை படித்தா போதும். மேக்ஸு நீங்கள் ஸ்கூல் புக்கில் கூடிய சம்மை மட்டும் பார்த்தா போதும். ஸோ அது பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் எடுக்க போகிறாங்க, தமிழாக இருக்கட்டும் மேக்ஸாக இருக்கட்டும். பட் ஜிஎஸ் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு வெளியில் போகிறாங்க. ஸோ அப்போ tnpsc அந்த group two group two A எக்ஸாமில், சரியா? ஸோ நம்ம எப்படி அந்த ஜிஎஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறது, ஜிஎஸ்ஸை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் ஒன்று. ஸோ லாங்குவேஜ் மேக்ஸை ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, அதை எப்படி ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. பட் ஜிஎஸ் மேக்ஸ் ஜிஎஸ்ஸை எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்க போகிறோம், ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன டாபிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க போகிறோம், ஸோ ப்ரிலிமினரியில் என்ன இருக்குது, மெயின்ஸில் என்ன மாதிரி ஜிஎஸ் நம்ம கேட்க போகிறாங்க. ஸோ நான் ப்ரிலிமினரி படிக்கும் பொழுது ப்ரிலிமினரி சோஃபியா மேடம் கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா நான் கேட்ட வரைக்கும் one sixty to one seventies தான் தமிழ்நாட்டில் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க குரூப் ஃபோரில்.
கண்டிப்பாக கிடச்சிரும் சோஃபியா மேடம், கண்டிப்பாக கிடச்சிரும், கட்டாயம் கிடச்சிரும். சரியா? ஏன்னா நான் விசாரித்த வரைக்கும், அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸு சொன்ன டீட்டெயில்ஸ் வரைக்கும் one sixty to one seventy தான் மெஜாரிட்டி குரூப் வந்து இங்கே இருக்கிறாங்க. அதனால் ஒன் செவன்ட்டி ஒன் கண்டிப்பாக கிடைக்கும்பா. சரியா? பார்ப்போம் tnpsc சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? இது டவுன்லோட்ஸ் வேணாம்ப்பா, நான் VERANDA RACE tnpsc யில் இதை நான் ஷேர் பண்ணிடுறேன், நம்ம எப்படி பார்க்கலான்னு சொல்லி. சரியா? அடுத்து ஒரு நூறு நாள் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஹண்ட்ரட் டேஸ் எப்படி நம்ம போக போகிறோம். லாங்குவேஜ் மேக்ஸ் மட்டுமே பத்தாது, திரும்ப சொல்கிறேன், குரூப் ஃபோருக்கு முன்னாடியும் சொன்னேன், லாங்குவேஜ் மேக்ஸு திடீர்னு லாங்குவேஜ் கூட சில இடத்துல கைவிட்டுரும்பா அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். லாங்குவேஜ் மேக்ஸ் மட்டுமே ஒரு tnpsc எக்ஸாமை கிளியர் பண்ண வைக்காது, அது ஃபஸ்ட் ரவுண்டு வரைக்கும் தான் கூட்டிகிட்டு போகும். நீங்கள் பெரிய எக்ஸாம்ஸ், மெயின்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் நீங்கள் குரூப் டூவோ குரூப் ஒன்னோ இந்த மாதிரி பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு நீங்கள் போகணும். கணேசன் சார் டவுன்லோட்ஸில் இல்லை, நான் VERANDA RACE tnpscங்கிற சேனலில் நான் அப்லோட் பண்ணிடுறேன், அங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அப்போ ஒரு ஒரு ஜிஎஸோட பார்ட்டி எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நீங்கள் குரூப் ஃபோர் வரைக்கும் தான் லாங்குவேஜ் மேக்ஸ் ஹெல்ப் பண்ணுது, குரூப் டூவோட ப்ரிலிமினரி வரைக்கும் தான் லாங்குவேஜ் மேக்ஸ் ஹெல்ப் பண்ணுது. அப்போ நீங்கள் மெயின்ஸு தாண்டி நீங்கள் ஒரு பெரிய எக்ஸாம்ஸ் எழுதும் பொழுது குரூப் டூ ஏவோ குரூப் டூவோ அல்லது குரூப் ஒன்னோ போன்ற பெரிய எக்ஸாம்ஸ் எழுதும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய பெரிய சப்ஜெக்ட் வந்து ஜிஎஸ் தான். சரியா? இந்த ஜிஎஸ் தான் அதிகமான டாப்பிக்கை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. கிளியராக? அதிகமான டாபிக் வந்து ஜிஎஸ் சப்போர்ட் பண்ண போகுது. நான் திரும்ப சொல்கிறேன், இது டவுன்லோட்ஸில் நான் வைக்கல, இது என்னன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் டவுன்லோட்ஸ் வேணுமா வேணாமான்னு பார்த்துக்கலாம். கிளியரா? சரி. ஸோ அப்போ ஜிஎஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா லாங்குவேஜ் மேக்ஸ் லாங்குவேஜ் மேக்ஸ் ரொம்ப நாளாக அதை நோக்கி ஓடிட்டோம். பட் ஜிஎஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாதான் நீங்கள் ப்ரிலிமினரியிலும் சரி லாங்குவேஜ் மேக்ஸு சம்டைம்ஸ் நம்ம கைவிடும்பொழுது சம்டைம்ஸ் நம்ம கைவிடும்போது மாட்டிப்போம். ஸோ நான் எடுக்கிறது மட்டும் பத்துமானா பத்தாதுப்பா. நான் ரெஃபரன்ஸு சொல்லுவேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்கணும், நிறையா டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து மேக்ஸிமம் என்ன கண்டென்ட் இருக்கோ எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருவேன் ஸ்கூல் புக்கு. ஸோ அது ரிலேட்டடாக வெளியில் இருக்கக்கூடிய டாபிக்ஸு அது முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன்பா. சரியா? வெளியில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருவேன். பட் இது மாதிரி இது மட்டும் நமக்கு பத்தாது. சரியா? ஸ்கூல் புக்கையும் நம்ம படித்து தான் ஆகணும். வெளியில் இருக்கக்கூடிய இப்போ பெரியார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் பெருசாக இருக்காது. அறிஞர் அண்ணா பெரிய அளவில் ஜிஎஸ் புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் அபுல் கலாம் ஆசாத் போன்ற முக்கியமான தலைவர்கள் பெரிய அளவில் ஸ்கூல் புக்கில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சில டாபிக்ஸு ஸ்கூல் புக்கில் இருக்காது. சரியா? ஆல்ரெடி ஷெட்யூல் கொடுக்கலப்பா, எண்பது நாள் பிளான் சொன்னேன். எண்பது நாள் where to study கொடுத்துருப்பேன், already eighty days where to study கொடுத்துருப்பேன். பட் நீங்கள் கொஸ்டின் ஃபார்மேட்டில் நீங்கள் வேணான்னு சொன்னனால நான் வந்து கிளாஸஸ் ஃபார்மேட்டில் முடிவு பண்ணிட்டேன்.
சரி, ஆல்ரெடி எயிட்டி டேஸ்க்கான where to study எண்பது நாளில் நீங்கள் எங்கே என்னென்ன படிக்கணும் அப்படின்னு where to study கொடுத்துருப்பேன். ஸோ இப்போ நம்ம எப்படி யூடியூப்பில் கொண்டு போகலாம், எப்படி கிளாஸஸ் எடுக்கலாம், இன்னும் கிளாஸஸ் மட்டும்தான். சரியா? கடைசியாக நம்ம ரிவிஷன் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போவோம். சரியா? T N P S C group two group two A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் ஃப்ரீ கிளாஸ் ஷெட்யூல் தான். சரியா? இதை தாண்டி நான் வந்து நான் வந்து தனியாக படிச்சிடும் சார், நான் வந்து எனக்கு ஒரு அமைதியான இடம் இருந்தால் என்னால் தொடர்ந்து படிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ப்ராக்டிஸ் வில்லேஜில் அதுக்கான கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ப்ராக்டிஸ் வில்லேஜில் அதுக்கான கிளாஸஸ் போயிட்டுருக்கு. சரியா? ப்ராக்டிஸ் வில்லேஜை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம அங்கே கூட நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளியர் ஆகிடுச்சா? டெட்டு எக்ஸாம்ஸ்க்கு வருஷா மாரி டெட்டு எக்ஸாம்ஸ்க்கு ஜூலை ஒன்றாம் தேதி பேட்ச் லான்ச் பண்ண போகிறோம். டெட்டு ஸோ டிஇடி எப்படி படிக்கணும், என்னெல்லாம் பண்ண போகிறோம்னு சொல்லி ஜூலை மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் உங்களுக்கு பேட்ச் லான்ச் ஆகிடும். ஃபுல்லாக ஆன்லைன் மட்டும்தான் இருக்கும். சரியா? சைக்காலஜி தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லையும் கொடுக்க போகிறோம். ரேஸ் புக்கு போதும்பா, ரேஸ் புக்கு போதும், தாராளமாக போதும். சரி, அப்போ நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம், எப்படி பார்க்க போகிறோம், நல்லா மைண்டில் வச்சுங்க. என்ன பார்க்க போகிறோம், எப்படி பார்க்க போகிறோம், எப்படி இந்தியன் polity எப்படி இந்தியன் polity ஒரு ஒரு ஃபுல் செட்டு நடத்தணுமோ தொடர்ச்சியாக ஒரு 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 ரெண்டு மூணு மாதம் முன்னாடி நடத்தியிருப்போம், தொடர்ச்சியாக ஒரு ஃபுல் செட்டு நடத்தணுமோ அதே மாதிரி தான் ஒரு ஜிஎஸ் எப்படி ஃபுல் செட்டு நடத்த முடியும்னு பார்க்குறோம். சரியா? ஃபுல் செட்டு நடத்த முடியும்னு பார்க்குறோம். சரி, எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாளைக்கு. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டே ஒன்று. ஸோ ஃபஸ்ட் நாள் என்ன நடத்துவோம் அப்படின்னா தமிழ் சமுதாய வரலாறு, அதோட தொல்லியல் ஆய்வுத்துறைகள், அதோட இன்ட்ரோடக்ஷன் ப்ளஸ்ஸு இந்த ஸ்டோன் ஏஜ், அதாவது கற்காலம் அப்படிங்கிறத இங்கே நடத்த போகிறோம். கற்காலம் அப்படிங்கிறத நடத்த போகிறோம். இதோட அறிமுகம் அப்படின்னு நடத்துவோம். அதை தாண்டி இந்த கற்காலம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நடத்த போகிறோம். கற்காலம்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நடத்த போகிறோம். ஸோ அடுத்து ரெண்டாவது நாள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நடந்த ஆர்கியாலஜி டிஸ்கவரிஸ், தொல்லியல் ஆய்வுத்துறைகள் எங்கெல்லாம் நடத்துனாங்க, கரண்ட் அஃபேர்ஸில் கரண்ட் அஃபேர்ஸில் அது என்னெல்லாம் இருக்குது. சரியா? இந்த வீக்கில் ரீச் ஆகிடும்பா, இந்த வீக்கில் ரீச் ஆகிடும். சரியா? புக்கு இந்த வீக்கில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன தொல்லியல் ஆய்வுத்துறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத, அதை தாண்டி இந்த லிட்ரேச்சர், அயல்நாட்டு குறிப்புகள், உள்நாட்டு இலக்கிய குறிப்பு, இலக்கிய சான்றுகள், இது ரெண்டாவது நாளில் நம்ம பார்ப்போம். ஸோ மூணாவது நாளில் தமிழ் சமுதாயத்தை பற்றி ஃபுல்லாக படிப்போம். பண்டைய கால சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் இவங்களை பற்றி படிப்போம். தமிழ் சமுதாயம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத படிப்போம். இப்போ அரசு கட்டில் ஏறுதல் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. யுவராஜன் அப்படின்னா யாருன்னு கேட்பாங்க. சரியா? இளங்கோ இளமாறன் அப்படின்னு நபர்னா யாருன்னு கேட்பாங்க. ஸோ பட்டத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய இளவரசன், அடுத்து பட்டத்தை மூடிக்கொ சாரி சூடிக்கொள்ளக்கூடிய இளவரசன்னா அவனுக்கு பேர் என்னன்னு கேட்பாங்க. பண்டைய கால மக்கள் ரெண்டு வகையான துணி யூஸ் பண்ணாங்க.
ஒன்று பாம்பு தோல் மாதிரி இருக்கக்கூடிய துணி. ஸோ பணக்காரர்கள் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு, என்ன மாதிரி திருவிழாக்கள் நடந்துச்சு பண்டைய காலங்களில், சங்க காலங்கள் இலக்கியங்கள் அதை எப்படி சொல்லுது, இது எல்லாமே மூணாவது நாளில் நம்ம பார்ப்போம். சரியா? இதை தாண்டி உங்களுக்கு சண்டே வந்து ரிவிஷன் இருக்கும். இது மூணோட ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் இருக்கும். அது ஒரு ஃபார்ம் போடுவோம், கூகுள் ஃபார்ம் மாதிரி. அந்த ஃபார்மில் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். மேக்ஸிமம் அது ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். சரியா? அதர்வா கீழே வந்து உங்களுக்கு புக்கு ஆர்டருக்கான ஒரு ஒரு டேட்டா இருக்கும். புக் பர்ச்சேஸ், நான் அது கீழே இருக்கானா புக் பர்ச்சேஸ் எஸ்டிகே அதில் வச்சுருங்களே, இருக்குமா?
இல்லை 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 இதில் இல்லை.
அதை வச்சு இருக்கா?
கேட்டு பார்க்கலாம்.
டிரைவ் ஷேர் பண்ணால. சரி, புக்கு பர்ச்சேஸ் அப்படின்னா கீழே ஒரு லிங்க் இருக்கும்பா, அதில் நீங்கள் புக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரியா? எஸ்டிகேன்னு போட்டிருக்கோம். அந்த புக்கில் நாற்பத்தி எட்டு நாளைக்கான புக்கு இருக்கும், அதோட ஷெட்யூல் இருக்கும், பிளானர் இருக்கும், அதிலே டெஸ்ட் மெட்டீரியல் இருக்கும், டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்கும், ஓஎம்ஆர் இருக்கும், ஃபுல் செட்டு பண்டில் இருக்கும். அது இல்லாமல் ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸு ஃப்ரீயாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஒரு புக் ஆர்டர் இப்படி தான் இருக்கும், ஒரு புக் செட்டு. சரியா? இது என்னோடது கேளுங்கண்ணா, அது கீழே இருக்கும்பா. புக்கு யாராவது பர்ச்சேஸ் பண்ணால் வாங்கிக்கலாம். சரி, அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப கால கிளர்ச்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிறது டெஸ்ட் சீரிஸ் சொல்லுவாங்கப்பா, ஸ்டார்ட் பண்ணுவோம். தமிழ்நாட்டோட ஆரம்ப கால கிளர்ச்சிகள் பாளையக்காரர்கள், பூலித்தேவர், வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை, அவங்கள வரைக்கும் இங்கே பார்ப்போம் ஃபர்ஸ்ட் நாள். ரெண்டாவது நாள் என்ன படிப்போம் அப்படின்னா, ஸோ மருது சகோதரர்கள், திருச்சிராப்பள்ளி பிரகடனம் எப்படி இருந்துச்சு, ஸோ அதை தாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மனோட சகோதரர்கள் இரண்டாவது பாளையக்கார புரட்சி எப்படி நடந்துச்சு, தென் வேலூர் கிளர்ச்சி எப்படி நடந்துச்சு, இது இங்கே பார்ப்போம். ஓகேவா? வேலூர் கிளர்ச்சி இங்கே இங்கே நடந்துச்சு. சரியா? வேலூர் கிளர்ச்சி இங்கே நடந்துச்சு. அடுத்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டோட பங்கு என்ன, ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இங்கே பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டோட பெண்கள், நான் திரும்ப திரும்ப நிறைய யூடியூப் செஷன்லேயும் சொல்லியிருக்கேன், உமன்ஸை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க tnpsc யில். அது குரூப் டூனாலும் சரி, குரூப் ஒன்னாலும் சரி, குரூப் ஃபோர்னாலும் சரி. குரூப் ஃபோரில் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, முத்துலட்சுமி அம்மையாருக்கு யார் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, யார் ஹெல்ப் பண்ணாங்க. குரூப் டூ குரூப் ஒன்னுல எல்லாம் லாஸ்ட் இயரு இந்த கள்ளுக்கடை மறியல் போராட்டம் அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டில் முன்னணி நடத்திய ரெண்டு பெண்கள் யார் அப்படின்னு லாஸ்ட் குரூப் ஒன்றில் கேட்டிருப்பாங்க. சரியா? லாஸ்ட் குரூப் டூவில் உப்புக்கு வரி செலுத்திய முதல் பெண்மணி யார், அந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். அப்போ இந்த ஏரியாவில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இது இருபத்தி எட்டாம் தேதி. அதை தாண்டி ஜூன் இருபத்தி ஒம்பது ஜஸ்டிஸ் பார்ட்டி.
நீதி கட்சியை பற்றி படிப்போம். சரியா? ஜூன் இருபத்தொம்பதாம் தேதி ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சியை பற்றி படிக்க போகிறோம். டாப் டு பாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்த பிராமணர் இல்லாத ஒரு இயக்கம் எப்படி ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறியது, என்ன மாதிரி பத்திரிகைகள் அவங்க கொண்டு வர ஆரம்பித்தாங்க, ஆட்சி அதிகாரத்தில் எப்படி இருந்தாங்க, முதல் முதலமைச்சர் யார், கடைசி முதலமைச்சர் யார், திராவிடர் கழகமாக எப்படி பேர் மாறுது, இது எல்லாமே இங்கே படிச்சிருவோம் ஜஸ்டிஸ் பார்ட்டி. அதுக்கப்புறம் ரிவிஷன். ஸோ இது வரைக்கும் இந்த வாரம் நடந்ததில் ஐம்பது கொஸ்டின். ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டோட சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், இவ்வியக்கம் அடிப்படை கொள்கை. திராவிட இயக்கம்னா என்ன? குரூப் ஒன்றுக்கு டைம் இல்லைப்பா, பட் இது நடத்துவேன், பட் குரூப் ஒன்று டைம் இருக்காது. திராவிட இயக்கம், அதுக்கப்புறம் தந்தை பெரியார், திருக்குறளை மட்டும் தனியாக பார்ப்போம். அதுக்கப்புறம் ஜூலை நாலாம் தேதி கான்ஸ்டிடியூஷன், அஞ்சாம் தேதி கா பிரியாம்பிள், ஆறாம் தேதி பார்ட் ஒன் பார்ட் டூ, அதுக்கப்புறம் ரிவிஷன். ஸோ எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு மூணு நாள் யூடியூப்பில் கிளாஸ் இருக்காதுப்பா. யூடியூப்பில் கிளாஸ் இருக்காதுப்பா மூணு நாள். ஓகேவா? மூணு நாள் கிளாஸ் இருக்காது. பட் ஏன்னா குரூப் ஒன்று எக்ஸாம் நடக்குது, அந்த மூணு நாள் நம்ம கொண்டு போக மாட்டோம். ஏன்னா நான் இருக்க மாட்டேன், அதனால சொல்கிறேன் மூணு நாள் இருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் ஜூலை பதினஞ்சு, ஜூலை பதினாறு, ஜூலை பதினேழு, ஜூலை பதினெட்டு, ஸோ ஜூலை பத்தொம்போது ஐந்தாண்டு திட்டம், ஜூலை இருபது ரிவிஷன். எல்லா ரிவிஷனுக்கும் ஐம்பது கொஸ்டின். ஜூன் இருபத்தி நாலு, ஜூன் இருபத்தி நாலு திங்கட்கிழமையா வரலையா? இல்லைன்னா போட்டிருக்க மாட்டேன்ப்பா, இல்லைன்னா போட்டிருக்க மாட்டேன். ஜூன் இருபத்தி நாலு சப்போஸ் அன்னைக்கு வர முடியாமல் வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் போட்டிருக்க மாட்டேன். ஜூன் இருபத்தி நாலு போடலை. ஆக்சுவலி அன்றைக்கி ஏதாவது வேறு ஏதாவது நான் லீவாக இருந்திருக்கும். சரியா? நான் எல்லாத்தையும் ப்ரீ பிளான் பண்ணி தான்ப்பா போடுறேன். சப்போஸ் நான் எப்போ எப்போல்லாம் லீவ் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத ப்ரீ பிளான் பண்ணி தான் போடுறேன். அதனால ஸோ ஸ்டடி பிளானர் கிடையாது, அது where to study. Revathi madam, அது where to study. ஒரு நாளைக்கு கிளாஸு அதிகபட்சமாக ஒன் ஹவர்லேருந்து ஒன் ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்கும். ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றே கால் மணி நேரம் இருக்கும் அதிகபட்சம். ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கவர் பண்ணணும், அதனால. ஸோ இதில் இல்லைன்னா அன்றைக்கி நான் கிளாஸ் இல்லைன்னு அர்த்தம்பா. சரி, அதில் இல்லைன்னா அன்றைக்கி நான் கிளாஸ் இல்லைன்னு அர்த்தம். கிளியர் ஆகிடுச்சா? சரி. ஸோ அடுத்து ஜூலை பதினேழு, ஜூலை பத்தொம்போது, ஜூலை இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. ஸோ டெல்லி டில்லி சுல்தான்ஸ், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமினி பேரரசு, விஜயநகர பாமினி பேரரசு, திரா ராஷ்டிரகூடர்கள்லாம் படிப்போம். South Indian history. So இது மட்டும் ரெண்டு மணி நேரம் போகும். ஆகஸ்ட் எட்டாம் தேதி மட்டும் டூ ஹவர்ஸ் போகும். ஏன்னா தென்னிந்திய வரலாறு. ஸோ அடுத்து எத்திக்ஸ், லெவன்த் டுவெல்த் எத்திக்ஸு. சரியா? Revision August twelve thirteen. So I N M படிக்க போகிறோம் twelve thirteen. So up to seventeen வரைக்கும் ஐஎன்எம் படிப்போம். ஆகஸ்ட் நைன்டீன் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் inm தான், August twenty unit nine. So மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ, ஹெச்டினா என்ன? ஸோ இந்த மேம்பாடு அப்படிங்கிறதுக்கும் தென் வளர்ச்சி, அதாவது குரோத் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸு? உலக நாடுகள் வளர்ச்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்துதா அல்ல மேம்பாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துதா? அப்போ ஹெச்டினா என்ன அப்படிங்கிற ஓவரால் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். சரியா? ஓவரால் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். அதை தாண்டி எல்லாமே யூனிட் நைனில் கூடிய எல்லாமே பார்த்துருவோம். தென் ஜாகிரஃபி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது ஜாகிரஃபி. ஸோ எப்போ முடிக்கிறோம் அப்படின்னா ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் ஏ செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஒட்டு மொத்தமாக டெய்லியும் கிளாஸு, அதோட டெஸ்ட்டு, ரிவிஷன் வந்து முடிக்கிறோம். ஓகேவா? தமிழுக்கு வந்து நாளைக்கு போட்டுருவார்ப்பா ஜீவா, மூணு நாள் லீவு, நாளைக்கு வந்துடுவார், நாளைக்கு போட்டுருவார். சரியா? அடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதி இது ஃபுல் ரிவிஷன் ஒரு ஐம்பது கொஸ்டின். செப்டம்பர் ஒன்பது ஜனவரியோட கரண்ட் அஃபேர்ஸ், செப்டம்பர் பத்து அதுக்கப்புறம் நமக்கு லீவ் இருக்காது, பிப்ரவரியோட கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? ஸோ எண்பத்தி ஒம்பது கடைசியாக ரிவிஷன் ஒன்று, ரிவிஷன் ரெண்டு எல்லாமே ஃபுல் டெஸ்ட்டாக நமக்கு இருக்கும்பா. ஸோ லாஸ்ட்டாக செப்டம்பர் இருபத்தி ஆறோட முடிக்கிறோம். செப்டம்பர் ஓல்டு ஷெட்யூல் கிடையாதுப்பா, அது where to study. திரும்ப சொல்கிறேன், அது where to study, அது நம்ம எங்கே படிக்க போகிறோம்னு சொன்னது. இதுதான் ஃப்ரீ செஷன். ஒட்டுமொத்தமாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. சரியா? இருபத்தி எட்டாம் தேதி ஒருவேளை அவங்க சொல்லியிருக்க மாதிரி எக்ஸாம்ஸ் நடத்துனாங்க அப்படின்னா ஆல் the best அப்படிங்கிறதோட முடிக்கிறோம். ஓகேவா? சரியா? ஆல் the best அப்படிங்கிறத முடிக்க போகிறோம். ஸோ அது where to study தான். ஸோ ஒரு நூறு நாளைக்கான ஷெட்யூல், அடுத்த ஒரு நூறு நாள் அதுக்கான ஷெட்யூல் எப்படி இருக்க போகுதுன்னா கிளாஸஸ் இருக்கும், பிடிஎஃப் போட்டு கிளாஸஸ் நடத்திடுவோம். அது கீழே கொஸ்டின்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வச்சுருப்போம். ஷெட்யூலு, பிடிஎஃப், அது கீழே கொஸ்டின். இது கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் போடுவேன். கிளாஸஸ்ஸு முடிஞ்சதுக்கப்புறம் தான் பிடிஎஃப். ஸோ அதோட டேட்டாஸ் வந்து இருக்கும். ஓகேவா? சரி, வேர் டு ஸ்டடீஸ் நான் ரெ நான் இருக்கக்கூடிய எல்லா டெலிகிராம்லேயும் நான் போட்டேன்பா. where to study நான் இருக்கக்கூடிய எல்லா டெலிகிராம்லேயும் where to study நான் போட்டேன். ஸோ இங்கிலீஷ்க்கு இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ஏழு மணிக்கு இங்கிலீஷ்க்கு. சரியா? இங்கிலீஷ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
நாளைக்கு நினைக்கிறேன்.
ஏன் என்னாச்சு?
விக்கி அவர் அவங்க தானே?
என்ன டேட் போட்டிருக்காங்க
டுவெண்ட்டி தான் போடுங்க. இன்னைக்கு தான் உங்களுக்கு வெபினார் சொன்னாங்க, நாளைக்கு அவங்களுக்கு.
நல்லா பாருங்க. இதில் சயின்ஸ் இருக்காதுப்பா, சயின்ஸ் மட்டும் தனியாக வேற ஒரு ஸ்டாஃப் எடுப்பாங்க. சயின்ஸ் மட்டும் தனியாக வேற ஒரு ஸ்டாஃப் எடுப்பாங்க. சரியா? சயின்ஸ் இருக்காது, மற்றபடி மற்ற எல்லா ஜிஎஸும் உங்களுக்கு கவர் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ஒரு நடத்துகிறோம் அப்படின்னா அதில் இன்டெப்த் டேட்டா தெரிஞ்சாதான் நடத்த முடியும். சரியா? நடத்துகிற அளவுக்கு சயின்ஸ் நான் ரெடி ஆகலை, நடத்துகிற அளவுக்கு சயின்ஸ் நான் ரெடி ஆகலை. சரியா? நடத்துகிற அளவுக்கு சயின்ஸ் நான் ரெடி ஆகலை. தமிழ் கிளாஸு நாளைக்கு ஜீவா வந்தோன்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரியா?
கிளியர் ஆயிடுச்சா? இதை மட்டும் படித்தா பத்தாதுப்பா, இதை மட்டும் படித்தா பத்தாது. தமிழ் கிளாஸ் இருக்குப்பா, ஆரம்பிப்பாங்க. ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கு கன் ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க. அடுத்த ஒரு தொண்ணூற்றி ரெண்டு நாள் என்ன போகுது, என்னைக்கு டெஸ்ட்டு அப்படிங்கிறத ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிடுவாங்க. எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு இப்போதைக்கு ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக படிங்க. எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு நம்ம டெஸ்ட்டு எழுதும் போது மட்டும்தான் தெரியும். நீங்கள் இப்போ போய் உட்காந்து லட்சுமிகாந்த்லாம் படிக்காதீங்க, அதுக்கே நம்ம ரெண்டு மாதம் ஆகிடும். அதனால் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு இப்போதைக்கு ஸ்கூல் புக்கு கிளியராக படித்தா போதும். ஓகேவா? ஸ்கூல் புக்கை கிளியராக படித்தா போதும். ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டார்ட் பண்ணுவாங்கப்பா. நாளைக்கு தமிழ் ஸ்டார்ட் ஆகும்போது side by side general English ஆரம்பிப்பாங்க. சரியா? ஜென்ரல் இங்கிலீஷ் ஆரம்பிப்பாங்க. where to study நான் ஸ்கூல் புக்கை வச்சு மட்டும்தான் கொடுத்துருப்பேன். where to study school புக்கை மட்டும்தான் வச்சு தான் கொடுத்துருப்பேன். அது கன்ஃபார்ம் டேட்டு தான்ப்பா. நான் ஒரு ஃபன்னுக்காக சொன்னது, அது கன்ஃபார்ம் டேட்டு தான். சரியா? கன்ஃபார்ம் டேட்டு தான். நான் ரேஸுக்கு டெஸ்ட் சீரிஸ் இருக்கும்பா, பட் இப்போ இருக்காது. நான் ரேஸ் டெஸ்ட் சீரிஸ் இருக்கும், பட் இப்போ இருக்காது. இப்போ இருக்காது. சரியா? இப்போ இருக்காது, இப்போ இருக்காது. சரியா? நான் ரேஸ்க்கு இப்போ இருக்காது, பட் நடத்துவோம். நான் ரேஸுக்கு டெஸ்ட் சீரிஸ் நடத்துவோம். சரியா? புக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு லிங்க் இருக்குப்பா, தாராளமாக புக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸு ஒரு ஏழு மாதம் போட்டிருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ஏழு மாதம் போட்டிருக்கேன். ஜனவரி, February, March, April, May, June, July, August, ஒரு எட்டு மாதம் ஜனவரியிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு ஓகேவா? சிக்ஸ் ஓ கிளாக் ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு டே நான் கிளாஸ் தான்ப்பா நடத்த போகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டு போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டு போடலாம். சரியா? மோனிசா மேடம், ஏன் கிளாஸ் மட்டும் பத்தாது? திரும்ப சொல்கிறேன், இது யூடியூப்பில் ஃப்ரீயாக தான்ப்பா கொண்டு போகிறோம். யூடியூப்பில் ஃப்ரீயாக தான் கொண்டு போகிறோம். VERANDA RACE TNPSC ன்னு ஒரு சேனல் இருக்குப்பா, அதில் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்கனாமிக்கு இருக்குமே, எக்கனாமிக் இல்லையா? எக்கனாமிக் இருக்குமே, எக்கனாமிக் இல்லாமல் இருக்காதே. கண்டிப்பாக எக்கனாமிக்ஸ் இருக்கும், எக்கனாமிக்ஸ் இல்லாமல் இருக்காது. இந்த இருக்குல்ல, லேண்ட் ரீஃபார்ம்னு வந்தாவே எக்கனாமிக்ஸ் தான்ப்பா. Land reform, monetary fiscal policy, monetary policy, source, planning commission. சரியா? ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிவிஷன் கிளாஸ் போட்டு தான்ப்பா டெஸ்ட் வைப்போம். ரிவிஷன் கிளாஸ் போட்டு தான் டெஸ்ட் வைப்போம். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிவிஷன் கிளாஸ் போட்டு தான் டெஸ்ட் வைப்போம். நீங்கள் என்னோடய எக்கனாமிக்ஸ் நான் ஒரு பத்து நாள் வீடியோ போட்டேன். உண்மையிலே எக்கனாமிக்ஸ் ஒரு பத்து நாள் வீடியோ போட்டேன் குரூப் ஃபோருக்கு முன்னாடி. நீங்கள் சர்ச் பண்ணி கூட அதை பார்த்துக்குங்க. சரியா? ஒரு பத்து நாள் வீடியோ இருந்திருக்கும். ஓகேவா?
நோட்டிஃபிகேஷன் இருபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ராலாம் எங்கேயும் தயவுசெய்து இப்போ படிக்காதீங்க. முதல்ல ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சிட்டிங்களான்னு உங்கள் மனசாட்சி தொட்டு கேட்டுங்க. நான் எக்ஸ்ட்ரா படிக்கிறேன், வெளியில் படிக்கிறேன், அவங்க எல்லாருமே ஸ்கூல் புக்கை முதல்ல படித்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு உங்கள் மனசாட்சியை தொட்டு கேட்டுங்க. சரியா? ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சிருக்கீங்கன்னா லாஸ்ட் குரூப் ஒன்று டெஸ்ட் எடுத்து போட்டு பாருங்கள். ஸ்கூல் புக்கில் நீங்கள் அதை படித்தது இருக்கான்னு பாருங்கள். சரியா? முதல்ல அதை அதை ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? ஸ்கூல் புக்கை முதல்ல ஸ்கூல் புக்கை படிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆர்டர் போட்ட புக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது மெட்டீரியல் சேர்த்தாப்பா அனுப்புவாங்க. அதனால தான் இந்த வாரம் ரீச் ஆகும்னு சொல்கிறேன். ஆறு மணிக்கு வரேன், ஆறு மணிக்கு வரேன், சிக்ஸ் ஓ கிளாக் வரேன். சரியா? கண்டிப்பாக பிளேலிஸ்ட் தனியாக போட சொல்கிறேன். ஸோ ஆறு மணிக்கு வந்துடுறேன். சரியா? கிளியர் ஆகிடுச்சா? ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் சொல்லுவோம்ப்பா, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ டெஸ்ட்டுன்னு இன்ஃபார்ம் பண்ணுவோம். கிளியர் ஆகிடுச்சா? So thank you, thank you so much. மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கு ஆறு மணிலேருந்து ஒரு தனி நோட்டு போட்டுங்க, நோட்டு போட்டு பேனா வாங்கி எழுதுங்க. அதெல்லாம் உங்கள் இஷ்டம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் நோட்டு போடுங்க, நோட்டை பெரட்டுங்க, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். அது நீங்கள் கிளியராக ஃபாலோ பண்ணிங்கன்னா தொடர்ந்து யார் படிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும். சரியா? எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும் தொடர்ந்து படிக்கும்போது. சரியா? ஒன்று ஏதாவது ஒன்றை கிளியராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஒரு டெஸ்ட் சீரீஸு, ஒரு பிளானு, ஏதாவது ஒன்றை மட்டும் கிளியராக ஃபாலோ பண்ணுங்கள். அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேறு எதையும் இங்கே ஒரு டெஸ்ட்டு, அங்கே ஒரு டெஸ்ட்டு, அங்கே ஒரு டெஸ்ட்டு அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்றை கிளியராக ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? சரி. இல்லை இல்லை நீங்கள் ரேஸ் புக் இருந்தால் தேவையில்லைப்பா. நான் புக்கு வாங்கணும்னு சொன்னவங்களுக்கு சொல்கிறேன், புக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னவங்களுக்கு சொல்கிறேன். சரியா? VERANDA RACE T N P S C அப்படிங்கிற சேனலில் இந்த பிடிஎஃப்பை நான் ஷேர் பண்ணிட்டேன் உங்களுக்கு முன்னாடியே, உங்களுக்கு முன்னாடி ஷேர் பண்ணியாச்சு. சரியா? கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். குரூப் டூக்கு மட்டும் ஜாயின் பண்ணலாம். பிளேலிஸ்ட் தனியாக போட சொல்லிடுறேன், ரெடி ஆகிடுங்க. சரியா? So thank you, thank you so much. முன்னாடி போட்டது where to study மட்டும்தான். ஸோ அந்த டாப்பிக்கை எங்கெங்கே படிக்கணும்னு சொன்னோம், where to study மட்டும்தான் அந்த டாப்பிக்கை. ஸோ இன்னைக்கு போட்டது நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி, சரியா? எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஷெடியூலு. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. So all the best. So தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? ஸோ தொடர்ந்து படிக்கிறவங்க மட்டும்தான் ஒரு எக்ஸாம்ஸை ஒரு எக்ஸாம்ஸை உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஃப்ரைடே சொன்னது where to study, where to study. Friday சொன்னது where to study. மகாராஜா அப்படிங்கிறது டெலிகிராமில் அந்த டெஸ்ட்டு போடுவாங்க, டெலிகிராமில் கொஸ்டின் போடுவாங்க டெய்லியும் பத்து பத்து கொஸ்டின். சரியா? சரியா? where to study ஸ்கூல் புக்கில் எந்த டாபிக் எங்கே இருக்குன்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸ்கூல் புக்கில் எந்த டாபிக் எங்கே இருக்குன்னு சொல்கிறோம். மகாராஜாங்கிறது டெலிகிராமில் டெஸ்ட் நடக்கும்பா, பிரான்ச்சஸில் நடக்காது. ஃப்ரைடே டைம் டேபிள் பிடிஎஃபா? ஓ, வேர் டு ஸ்டடியா? ஓகேப்பா, அதையும் குரூப்பில் போட்டுறேன்.
ஓகேவா? சரி, thank you thank you thank you so much. மீண்டும் நாளை சந்திப்போம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு புரிகிற மாதிரியே எடுத்துறேன்ப்பா. பட் இலக்கியம் நடத்தும் போது அது இங்கிலீஷ் மீடியத்துக்கு தமிழை தான் சொல்லணும், அதையும் சொல்லிடுறேன். சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம், சங்கம் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? பட் எழுதும் பொழுது நீங்கள் மெயின்ஸில் தமிழ் இங்கிலீஷை தங்கிலீஷில் தான் எழுதுவீங்க. ஓகேவா? சரி, புக்கு வந்து கீழே லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் சீரிஸ் கிடையாதுப்பா, யூடியூபோட கிளாஸு. இது அமிச்சிட்டம்பா, இது குரூப்பில் அமுச்சிட்டேன் குரூப்பில் அமிச்சிட்டேன். சரியா? அந்த வராண்டா ரேஸுக்கு குரூப்பில் அமிச்சிட்டேன். மீண்டும் நாளை சந்திப்போம். சரியா? ஏன்னா இன்றைக்கி ஏழு மணிக்கு எனக்கு வேறு ஒரு செஷன் இருக்குது, குரூப் டூவோட இன்ட்ரோ செஷனு. அதனாலே சீக்கிரம் முடிக்கிறோம். நாளைக்கு சந்திப்போம். சரியா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுத்துட்றேன். அதை தாண்டி ஸ்கூல் புக்கை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ மட்டும் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ என்கிட்ட கண்டென்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். பட் ஸ்கூல் புக்கையும் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ என் நீங்கள் எந்த அளவுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்களோ அப்போ மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சுங்க. சரியா? ஸோ thank you, நாளை சந்திப்போம். Thank you. யாராவது புக்கு வேணும்னா கீழே லிங்க் இருக்குப்பா, கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, thank you so much.